Mambalam Kittu park. இப்போ ராத்திரி ஏழு மணி. நல்ல பெரிய குளம், நல்ல பிரம்மாண்டமாக குளம், ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு பார்க் இருக்குது, பின்னாடி வந்து குளம். குளத்தை சுற்றி நடக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குது. இது என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸு இது பார்த்தீங்கன்னா இது பார்க். பார்க் உள்ளேயும் நடக்கலாம். நல்லாயிருக்கு. இப்போ இது உள்ள டக்கு வாத்தெல்லாம் இருக்குது. அப்புறம் இன்னொன்று என்னடா வாத்து, அப்புறம் வாத்து, அப்புறம் இன்னொரு என்ன இருக்குது? ம் ஹிரன்ஸா என்னது ஹெரான்ஸ், ஹெரான்ஸு டக்கு அதெல்லாம் இங்கே நிறையா இருக்குது. நிறைய பேர் இங்கே வந்து இதெல்லாம் போடுவாங்க, பொரியெல்லாம் போடுவாங்க. இது அப்படியே ஒரு நாலு ரவுண்டு நடந்து வந்தால் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர். இது மூணு ரவுண்டு ப்ளஸ் பாதி ரவுண்டு நடந்தாலே ஒரு கிலோமீட்டர் வரும். ரொம்ப நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக, ரொம்ப சேஃப்டியாக, ரொம்ப நல்ல இடம். வெஸ்ட் மாம்பலத்தில் சிவா விஷ்ணு கோயிலுக்கு பக்கத்தில் இந்த கிட்டு பார்க் கவர்மெண்ட் ரொம்ப நல்லா செலவு பண்ணி பக்காவாக ஜம்முன்னு வச்சுருக்காங்க. இது கண்டிப்பாக வாக்கிங் போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு, டைம் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். சின்ன சின்ன குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருக்கும் இது ரொம்ப ஒரு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம்.
இல்லை, எடுக்க முடியாது.
நல்ல பெருசாக நல்ல பார்க்கு, நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. பிரம்மாண்ட குளம், பெரிய குளம். முந்நூற்றி முப்பது அடின்னு நினைக்கிறேன். த்ரீ செவன்ட்டியோ த்ரீ தேர்ட்டியோ அவ்வளோ அடி இருக்குது இந்த குளத்தை சுற்றி வரத்துக்கு. நல்ல மரங்கள்லாம் நிறையா இருக்குது. பக்கத்தில் பெருமாள் கோயில் இருக்குது, கோதண்டராம பெருமாள் கோயில். அதுக்கு பக்கத்துலேயே இந்த பார்க்கு. ஆக்சுவலாக இது வந்து சிவன் கோவில், காசி விஸ்வநாதர் கோவில். அது பக்கத்தில் இருக்கிற சந்து தெருவில் தான் இருக்குது இது. ஆக்சுவலாக எல்லையம்மன் கோயில் தெருன்னு நினைக்கிறேன் அந்த தெரு பேர். ரொம்ப நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குது. நிறையா அந்த பறவைகள், மீன் இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. மேலே ஃப்ளைட்டு போகுது.
ரிலாக்ஸ்டாக பார்க்கணுன்னா ரொம்ப நல்லா பிரமாதமாக பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஹெரான்ஸு, டக்கு, கொக்கு, க்ரேனு எல்லாம் அழகாக படிக்கட்டில் உட்காந்துட்டுருக்கு. அங்கங்கே பெஞ்ச் இருக்குது. நிறைய பேர் பெஞ்சில் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அப்படியே உட்காந்து பேசுறதுக்கு, படிக்கிறதுக்கு, அப்படியே வாக் பண்ணுறதுக்கு, அப்படி ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் பார்க்கு. இங்கே வாட்ச்மேன் போட்டிருக்காங்க. காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பித்து ஒம்பது மணிக்கு முடிச்சிடுறாங்க. சாயந்தரம் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு ஆரம்பித்து ஒம்பது மணிக்கு முடிக்கிறாங்க. நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இடம். நல்லா வாக் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. நல்ல ப்ரீஸ், நல்லா காற்று நல்லா இருக்குது. குளம் கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் சில்லுன்னு காற்று வரும். இங்கே வந்து நிறையா மரங்கள் இருக்குது. வேம்பு, அரச மரம், அப்புறம் வந்து தூங்கு மூஞ்சி மரம், அதுக்கப்புறம் நவாப்பழ மரம், அப்புறம் பாக்கி மரம்லாம் எனக்கு ரொம்ப பேர் தெரியல. நிறையா மரங்கள் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. சேஃப்டிக்கு நிறையா கிரில் எல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது. நல்லா வெளிச்சம், காற்று நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ மாம்பழத்தில் யாராச்சும் இங்கே பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த இடத்த யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இதுதான். This is called Kittu Park, West Mambalam. பெரிய குளம். Thank you.